அனைவருக்கும் வணக்கம். Government of India Ministry of Home அஃபேர்ஸில் வந்து டைரக்டர் ஜெனரல் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் தான் வந்து இந்த ஷார்ட் நோட்டீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. Short advertisement for recruitment of various post of group B அப்புறம் C in paramedical staff, SMT work ஷாப்பில், அப்புறம் வெட்டினரி ஸ்டாஃப், அப்புறம் இன்ஸ்பெக்டர் லைப்ரரியன் வந்து பிஎஸ்எஃப் 2024க்கான இந்த அப்ளிகேஷன் தான் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் மூலிமா அதற்கான அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா male and female Indian citizen எல்லாருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். இது ஒரு நான் gazetted post group B and சியில் வந்து வேரியஸ் கேடரில் வந்து இந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் வந்து ஹோம், அதாவது Minister of Home Affairs Government of இந்தியாவில் ஆன்லைன் மூலிமா வந்து கேட்டிருக்காங்க. Paramedical ஸ்டாஃப்ல குரூப் பி போஸ்ட்ல பார்த்தீங்கன்னா எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் ஸ்டாஃப் நர்ஸில் அன்ரிசர்வ்டில் 4, இடபிள்யூஎஸ்ல 3 வேகன்சியும், ஓபிசியில் 4 வேகன்சி, எஸ்சியில் 2, எஸ்டியில் 1, டோட்டலாக 14 வேகன்சி. இதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா 21 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும். பே ஸ்கேல் உங்களுக்கு லெவல் 6ல் 35,000லேருந்து 1,12,000 வரைக்கும் இதற்கு சொல்லியிருக்காங்க. குரூப் சி போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஏஎஸ்ஐ லேப் டெக்னீஷியனில் அன்ரிசர்வ்டுக்கு 12, இடபிள்யூஎஸ்ல 4, ஓபிசியில் 12, எஸ்சியில் 6, எஸ்டியில் 4, டோட்டலாக 38 வேகன்சி. 18லேருந்து 25 வயசு வரைக்கும் இதற்கான ஏஜ் லிமிட்டாக சொல்லியிருக்காங்க. ஏஎஸ்ஐ பிசியோதெரபிஸ்டில் வந்து அன்ரிசர்வ்டில் 19, இடபிள்யூஎஸ்ல 5 வேகன்சி, ஓபிசியில் வந்து 12, எஸ்சியில் 7, எஸ்டியில் 4, டோட்டலாக 47 வேகன்சி. ஸோ இந்த ஓவராலாக அதாவது குரூப் சி போஸ்ட்டுக்கு வந்து டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா 85 வேகன்சி சொல்லியிருக்காங்க. இந்த பிசியோதெரபிஸ்ட்டுக்கு வந்து 20லேருந்து 27 வயசில் உள்ளவங்க அப்ளை பண்ணலாம். லெவல் 5ல 29,000லேருந்து 92,000 வரைக்கும் இதற்கு பே ஸ்கேலாக சொல்லியிருக்காங்க. அடுத்து எஸ்எம்டி ஒர்க் ஷாப் போஸ்ட்ல குரூப் பி போஸ்ட்ல வந்து எஸ்ஐ வெஹிக்கிள் மெக்கானிக்ல வந்து அன்ரிசர்வ்டில் 2, ஓபிசியில் 1, டோட்டலாக 3 வேகன்சி, 30 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லெவல் 6ல பே ஸ்கேல் பார்த்தீங்க அப்படின்னா 35,000லேருந்து 1,12,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்து குரூப் சி போஸ்ட்ல வந்து வேரியஸ் போஸ்ட் கொடுத்துருக்காங்க கேட்டகரி வைஸ். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்டபிள் ஓடிஆர்பியில் வந்து அன்ரிசர்வ்டில் எதுவுமே கிடையாது. ஸோ டோட்டலாக இதில் ஒரு வேகன்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிட்டர் இருக்குது, கார்பெண்டர் இருக்குது, ஆட்டோ எலக்ட்ரிக்கல் இருக்குது, வெஹிக்கிள் மெக்கானிக்கு, பிஎஸ்டிஎஸ் அப்ஹோல்ஸ்டர். அப்புறம் இதில் டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா 34 வேகன்சி, 18லேருந்து 25 வயசு வரைக்கும். லெவல் 3ல 21,000லேருந்து உங்களுக்கு 69,000 வரைக்கும் இதற்கான சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. குரூப் சி போஸ்ட்ல வந்து வெட்டினரி ஸ்டாஃப்ல வந்து ஹெட் கான்ஸ்டபிள் வெட்டினரியில் வந்து ஒரு வேகன்சியும், கான்ஸ்டபிள் இதில் வந்து 2 வேகன்சி. இதுக்கு வந்து 18லேருந்து 25 வயசு வரைக்கும். லெவல் 4ல வந்து 25,000லேருந்து 81,000 வரைக்கும் இந்த வெட்டினரி ஹெட் ஹெட் கான்ஸ்டபிளுக்கு வந்து சேலரி கொடுத்துருக்காங்க. அதே வந்து கான்ஸ்டபிளுக்கு வந்து லெவல் 3ல 21,000லேருந்து 69,000 வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து குரூப் பி போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்பெக்டர் லைப்ரரியன், இதில் ரெண்டே ரெண்டு வேகன்சி. இது 30 வயசுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது ஏஜ் லிமிட்டு. லெவல் 7ல வந்து 44,000லேருந்து 1,42,000 வரைக்கும் இதற்கான அந்த பே ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. ஒன்லி ஆன்லைன் மூலியமா மட்டும்தான் இதற்கான அப்ளிகேஷன் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. Last date for acceptance of application will be 30 days from the date of publication. So உங்களுக்கு 30 நாள்ல இருந்து, அதாவது எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் பேப்பரில் வெளிவந்த 30 நாளுக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதான். உங்களுடைய ஏஜ் லிமிட், குவாலிஃபிகேஷன் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ டீட்டெயில்டான அட்வர்டைஸ்மெண்ட் வந்து உங்களுக்கு 18 மே 2024ல வந்து வெளிவரும் அப்படிங்கிறதான். இந்த வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகலாம் அல்லது குறைவாகவும் ஆகலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Candidate not possession of requisite educational qualification, experience certificate, appearing in examination, waiting result need not apply. So இவங்க யாருமே வந்து அப்ளை பண்ண தேவையில்லை அப்படிங்கிறது. அதாவது www.rectt.bsf.gov.in இதில் வந்து நீங்கள் டீட்டெயில்டான அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களுக்கான குவாலிஃபிகேஷனு எல்லாம் ஏஜ் லிமிட் எல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ஷார்ட் நோட்டீஸ் தான் வந்து எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் பேப்பரில் வந்து வெளியிட்டிருக்காங்க. டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷன் வந்து 18 மேலேருந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்தர் இன்ஃபர்மேஷன், நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து இந்த வெப்சைட்டில் தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ ரெகுலராக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. Candidate are advised to login rectt.bsf.gov.in to view detailed advertisement for submission of online application forms, which will be available on BSF website after publication of advertisement, employment news Rozgar Samachar. So இதில் வெளிவந்ததுக்கு அப்புறம் வந்து நீங்கள் இந்த வெப்சைட்டில் இதற்கான ஃபுல் டீட்டெயிலுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 16 ஜூன் வரைக்கும் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் இது வந்து எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த செலெக்ஷனை வச்சு பேஸ் பண்ணி தான் இப்போ நம்ம சொல்கிறோம். ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், physical measurement test, physical efficiency test, skill test, document verification, medical examination. So இது எல்லாமே வந்து இதில் இதுக்கான அந்த செலெக்ஷன் ப்ராசஸை சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துங்க. ஒன்ஸ் டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த BSF கொடுத்துருக்கிற இந்த paramedical staff vacancy, SMT workshop இதுக்கெல்லாம் என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா Paramedical ஸ்டாஃப் வேகன்சிக்கான அந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் ஸ்டாஃப் நர்ஸில் வந்து 14 வேகன்சியில் ஜென்ரல் நர்சிங் மிட்வைஃபரி இதை முடிச்சிருக்கணும். அடுத்து ஏஎஸ்ஐ லேப் டெக்னீஷியனுக்கு லேப் டெக்னீஷியன் டிப்ளமோ கோர்ஸ். அடுத்து பிசியோதெரபிஸ்ட்க்கு வந்து பிசியோதெரபி டிப்ளமோ. எஸ்எம்டி ஒர்க் ஷாப்ல வந்து SI vehicle mechanic, constable, constable fitter, constable carpenter, constable auto electric, Constable vehicle mechanic. So இந்த வேகன்சிக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு ஐடிஐ வந்து ரெஸ்பெக்டிவ் ட்ரேட்ல வந்து 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. எஸ்ஐ வெஹிக்கிள் மெக்கானிக் வந்து டிப்ளோ ரிலேட்டட் ஃபீல்டில் வந்து உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் இருக்கணும். வெட்டினரி ஸ்டாஃப்க்கு வந்து ஹெட் கான்ஸ்டபிள் வெட்டினரி ஒரு வேகன்சியில் வந்து 12th முடிச்சிருக்கணும். அது கூட பயாலஜி 12th வந்து பயாலஜி முடிச்சிருக்கணும். அல்லது வெட்டினரி லைவ் ஸ்டாக் டெவலப்மெண்ட் அசிஸ்டண்டா வந்து நீங்க முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து கான்ஸ்டபிளுக்கு வந்து 10th pass பண்ணிருக்கலாம், 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். இன்ஸ்பெக்டர் லைப்ரரியனுக்கு வந்து டிகிரி முடிச்சிருக்கணும், டிகிரி இன் லைப்ரரி சயின்ஸ்ல வந்து டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது. அப்ளிகேஷன் வந்து 18 மேல இருந்து 16 ஜூன் வரைக்கும் ஆன்லைன்ல இருக்கும். அதுக்குள்ள உங்களுக்கான எலிஜிபிலிட்டி குவாலிஃபிகேஷன் இருந்தது அப்படின்னா நீங்க அப்ளை பண்ணி வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.